ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி கோதுமை சாக்லேட் பிரெட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ப்ரெட் இம்ப்ரூவர் யூஸ் பண்ணி செய்துக்கலாம். திராட்சையும் சேர்த்து செய்துக்கலாம். அரை கப்பு திராட்சை எடுத்திருக்கேன். சுடுதண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். கால் கப்பு கோதுமை எடுத்துக்கிறேன். ஒரு சின்ன பவுலில், பெரிய பவுலில் மூணு கப்பு கோதுமை எடுத்து வச்சுக்கிறேன். கால் கப்பு கோதுமாவில் வெது வெதுப்பான தண்ணி ஒரு கால் கப்பு ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா இந்த மாதிரி கலக்கிக்கலாம். ப்ரெட் இம்ப்ரூவருங்க நம்ம வீட்டிலே ரெடி பண்ணி செய்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் ஈஸ்ட்டு போட்டுக்கலாம். முக்கால் டீஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். சர்க்கரை வந்து ஒரு நூறு எம்எல் போட்டுக்கலாம். இருபது எம்எல் ஸ்பூனில் அஞ்சு தடவை போட்டுக்கிறேன் டேபிள் ஸ்பூனில். எல்லாம் நல்லா கலக்கி விட்டுக்கலாம். நம்ம வீட்டிலேயே ப்ரெட் இம்ப்ரூவர் செய்து செய்யும்போது ப்ரெட்டு நல்லா சூப்பராக வருதுங்க. அப்படியே பேக்கரியில் வாங்குற மாதிரி இருக்குது. நம்ம கோதுமை தான் போட்டு செய்தோன்னா நம்ப முடியாது, அந்தளவு சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் கிடைக்குது. சர்க்கரை உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வேணும்னா கூட போட்டுக்கலாம். இனிப்பு வந்து ஓரளவுக்கு தாங்க இருக்கும், ரொம்ப இனிப்பு இருக்காது இந்தளவு சர்க்கரை போட்டாக்க. திராட்சையில் இருக்க தண்ணியெல்லாம் சுத்தமாக எடுத்துகிட்டு டிஷ்யூ பேப்பரை தொடச்சிட்டு திராட்சை போட்டுக்கலாம். ஆயில் வந்து நாற்பது எம்எல் ஆயில் ஊற்றிக்கிறேன். மில்க் பவுடர் கால் கப்பு போட்டுக்கிறேன். மில்க் பவுடர் ஆப்ஷனுங்க, விருப்பப்பட்டால் போட்டுக்கலாம். போடும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கு. எல்லாமே நல்லா கலக்கிட்டு ஒரு கப்பு வெது வெதுப்பான தண்ணி ஊற்றிக்கலாம். வெது வெதுப்பான தண்ணி ஊற்றி தான் பிசையணும். அப்போ தான் மாவு வந்து நல்லா சீக்கிரமாக பொங்கி வரும். இன்னும் ஒரு கால் கப்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். மொத்தமாக ஒன்றே கால் கப்பு தண்ணி ஊற்றி மாவு பிசைஞ்சாச்சு. மாவு ரெண்டாக பிரிச்சுக்கிறேன். ஒரு பாகத்தில் சாக்லேட் பவுட்ரு போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். சாக்லேட் பவுட்ரு தேவையில்லைன்னா அப்படியே கூட செய்துக்கலாம். அப்படியே போட்டு பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். நான் ஒரு டீஸ்பூன் அளவு தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கிறேன். நான் எல்லாத்துக்குமே வெது வெதுப்பான தண்ணி ஊற்றி தாங்க செய்கிறேன். கொஞ்சமாக தண்ணி, நிறைய தண்ணி ஊற்ற வேணாம். அந்த கொக்கோ பவுட்ரு போட்டனால தண்ணி ஊற்றிருக்கேன். உங்களுக்கு தண்ணி பிடிக்கலன்னு நினச்சிங்கன்னா எண்ணெய் கூட ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். அதே போல் ஆயிலுக்கு பதில் பட்டர் போட்டிங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். மாவு வந்து இந்த மாதிரி இழுத்து இழுத்து பிசைஞ்சிக்கலாம். நம்ம ப்ரெட்டுக்கு வந்து இந்த மாதிரி பிசைஞ்சால் தான் ப்ரெட்டு நல்லா சாஃப்டாகவும் பேக்கரியில் கிடைக்கிற மாதிரி கிடைக்கும். நல்லா மாவு விரிச்சிக்கலாம், மடிச்சுக்கலாம், விரிச்சிக்கலாம், மடிச்சுக்கலாம். இதே போல் செய்யலாம். நீங்கள் கவுண்ட் பண்ணி செய்யணுன்னாக்கா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு தடவை விரித்து மடித்து விரித்து மடித்து செஞ்சிங்கன்னா ப்ரெட்டு வந்து ரொம்ப நல்லா கிடைக்கும். நான் வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபாஸ்ட்டில் வச்சு எடுத்திருக்கேன். நான் அப்படியே காமிக்கணுன்றதுக்காக எடுத்திருக்காங்க. பாருங்கள், நல்லா வெடிப்பு இல்லாமல் சாஃப்டாக இருக்கணும். இந்த அளவுக்கு பிசைஞ்சிட்டு அப்படியே ஆயில் அப்ளை பண்ணி மூடி வச்சிடலாம், காஞ்சி போகாமல் இருக்கிறதுக்காக. ஒன் ஹவருக்கு அப்புறம் பார்க்கலாம். ஒயிட் மாவும் அதே போல் பிசைஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். மேலே பாருங்கள், கொஞ்சம் கூட விரிசல் இல்லாமல் சூப்பராக இருக்கும் மாவு. இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ இதை வந்து ரெண்டாக பிரிச்சுக்கலாம்.
ஒயிட் மாவையும் ரெண்டாக பிரிச்சுக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ கொஞ்சம் பெருசாக தாங்க வரும். ப்ரெட்டு வீடியோன்றனால கொஞ்சம் லாங்காக தான் வருது. நான் வந்து ஓரளவுக்கு முடிஞ்சளவு கட் பண்ணாமல் தான் போட்டிருக்கேன், ஸ்பீடு வச்சு போட்டிருக்கேன். இது பிசையிறது தாங்க இருக்குது. ப்ரெட்டு வந்து நம்ம எந்த அளவுக்கு பிசைகிறோமோ அந்த அளவுக்கு தான் நம்மளுக்கு நல்லா கடையில் கிடைக்கிற மாதிரியே கிடைக்கும். மொத்தமாக எண்ணெய் வந்து பிசையும் போது, மாவை பிசையும் போது நாற்பது எம்எல் ஊற்றினா மறுபடியும் சாக்லேட் மாவுக்கு ஒரு இருபது எம்எல், ஒயிட் மாவுக்கு ஒரு இருபது எம்எல், மொத்தமாக எண்பது எம்எல் ஆயில் ஊற்றிருக்கேன் நான். நல்லா பிரிச்சுக்கிட்டாச்சு பாருங்கள் ரெண்டுத்தையுமே. இது ஒன்று மேலே ஒன்று வச்சுக்கலாம். அதே போல் நாலு லேயராக வச்சுக்கலாம். முடிஞ்சளவு ஒரே ஈவனாக செய்து வச்சுக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். அதே போல் இன்னொரு லேயரும் எடுத்து வச்சுக்கலாம். திராட்சை கூட உங்களுக்கு நட்ஸ் ஏதாவது பிடிக்கணும் அதை கூட சேர்த்துக்கலாம். எல்லாம் ஒரே ஈவனாக இந்த மாதிரி செய்துக்கலாம். செய்துட்டு அப்படியே அதை சுருட்டிடலாம். அப்படியே சுருட்டி வச்சிடலாம். சுருட்டிட்டு ப்ரெட்டு டின்னில் போட்டு மேலே கொஞ்சம் காஞ்சி போகாமல் இருக்கிறதுக்காக ஆயில் அப்ளை பண்ணலாம். இந்த பாகத்தெல்லாம் அப்படியே ஒட்ட வச்சுக்கலாம். கொஞ்சம் கையிலேயே இந்த மாதிரி அமுத்தி விட்டுக்கலாம். கரெக்டாக ப்ரெட்டு டின்னு சைஸுக்கு செய்துக்கலாம். இந்த மாதிரி அமுத்தி விட்டுக்கலாம் எல்லாமே. அப்படியே எடுத்து ப்ரெட்டு டின்னில் வச்சிடலாம். மறுபடியும் இது ஒன் ஹவர் பொங்க விடணுங்க. ஒன் ஹவர் அப்படியே ரெஸ்ட்டு கொடுத்துடலாம். இதுக்கு ப்ரெட் டின்னில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். மேலே கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணி அப்படியே மூடி வச்சிடலாம். ஒன் ஹவருக்கு அப்புறம் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ ஒன் ஹவர் ஆகிடுச்சுங்க. பாருங்கள், மாவு நல்லா டபுளாக பொங்கி வந்திருக்கு. மறுபடியும் மேலே கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிட்டு அப்படியே அவன் ஒன் எயிட்டியில் பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணி எனக்கு முப்பத்தஞ்சிலேருந்து நாற்பது நிமிஷம் வரலும் பேக் ஆயிடுச்சுங்க. அப்புறம் மேலே அப்படியே கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணுறேன். உங்களுக்கு ப்ரெட்டு பிடி வெண்ணெய் பிடிக்கும்னா வெண்ணெய் கூட அப்ளை பண்ணிக்கலாம். பட்டர் அப்ளை பண்ணால் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்மளுக்கு பாருங்கள் அப்படியே பேக்கரியில் கிடைக்கிற மாதிரி கிடச்சிருக்கு. ஆறுற வரலும் ஒரு கிளாத் போட்டு மூடி வச்சுக்கலாம். தட்டுலாம் போடக்கூடாதுங்க. கிளாத் போட்டு தான் மூடணும். தட்டு பார்த்திங்கன்னா வேர்த்து போயிடும். சூப்பராக இருக்குது பாருங்கள். ப்ரெட்டு ரொம்பவே சாஃப்டாகவும் டேஸ்ட்டு கூட அருமையாக இருந்தது. கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே பேக்கரியில் கிடைக்கிற மாதிரியே இருக்குங்க. சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நம்ம ஒன்று மேலே ஒரு லேயர் வச்சுருக்கோம் பாருங்கள். அது அப்படியே அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கே. மேலே லேயர்லாம் பாருங்கள் அவ்வளோ எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. நீங்கள் செய்து பாருங்கள். இதே போல் செய்து பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். சூப்பரான ப்ரெட்டு ரெடி. Thank you.